இந்த ஒற்றை வார்த்தைக்காக கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தேர்தல் புறக்கணிப்பு பாதையிலிருந்து தேர்தல் பாதைக்கு நம்மை அழைத்து வந்து நம்மையும் நம்முடைய இயக்கத்தையும் இன்றைக்கு அகில இந்திய அளவிலே திரும்பி பார்க்க வைத்தது மட்டுமல்லாது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்ன நினைத்தாரோ அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் இந்த மக்களை பாதுகாக்கும், இந்த மக்களுக்கான அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் பணியிலே இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கின்ற நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும், விழுப்புரம் நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திலே நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுக்கு உற்ற உறுதுணையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அறிஞர் ரவிக்குமார் அவர்களுக்கும், இந்த அவையிலே எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய பனையூர் பாபு அவர்களுக்கும், அதே போல மரியாதைக்குரிய தோழர் சைதை பாலாஜி அவர்களுக்கும், எஸ் எஸ் பாலாஜி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஆளூர் சானவாஸ் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே என்னோடு சேர்ந்து ஒருங்கிணைப்பு பணியிலே ஈடுபட்ட மரியாதைக்குரிய கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் இளம் ஜெயக்குமார் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தோழர் தகவல் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தோழர் பாலசிங்கம் அவர்களுக்கும், இந்த அவையிலே வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய துணை பொதுச் செயலாளர் தோழர் ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்முடைய அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் பேசியது போல அரசியலமைப்பு சட்டம் ஆபத்தாக இருக்கின்றது, அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் அவர்கள் மிகப்பெரிய சதியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று முதலில் இந்தியாவுக்கு அறிவித்தார். அதை ஒட்டி புதுச்சேரியிலே அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை நடத்தி இந்திய அளவிலே பாரதிய ஜனதாவுக்கு எதிராக, சங் பரிவார கும்பலுக்கு எதிராக சமரசமின்றி களமாடுகின்ற ஒரு களப்பணியை செய்த மகத்தான தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நாம் இந்த இடத்திற்கே வர வேண்டும். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாம் தேர்தல் பாதையை பயணிக்கின்றோம். நாம் இருபத்தி இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஸ்டார் சின்னத்தில் நிற்கும் பொழுதே நாம் வெற்றி பெற்றிருக்க வேண்டிய ஒரு இடம். ஆனால் அந்த இடம் நழுவி விட்டது. ஆனாலும் மீண்டும் மீண்டும் கடலலையை எப்படி வந்து மீண்டும் மீண்டும் முயற்சிக்கிறதோ அதே போல நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு ஒரு தலித் இயக்கமாக, தலித் கட்சியாக பார்க்கப்பட்ட அந்த கட்சியை இன்றைக்கு பொதுமக்களும் மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் இந்த கட்சியை இணைந்து இன்றைக்கு திமுக அதிமுகவை போன்ற ஒரு கட்சியாக இன்றைக்கு நம்முடைய கட்சியை இன்றைக்கு நிறுவியிருக்கிறார்கள். தோழர்களே, ஒரே ஒரு செய்திதான். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார்கள், விடுதலை சிறுத்தைகள் திமுக போல அதிமுக போன்ற கட்சி அல்ல, இது ஒரு விடுதலை இயக்கம் என்று பிரகடனப்படுத்தினார்கள். அந்த விடுதலையை நோக்கி நாம் பயணப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. நடந்து முடிந்த இந்த தேர்தல் என்பது சனாதனத்துக்கும் சமத்துவத்துக்குமான யுத்தம் என்று அறிவித்தார்கள். இப்பொழுது நாம் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் சொல்வார்கள், தேசிய இனங்களுடைய அடையாளங்களை பாதுகாக்க வேண்டும், தேசிய இனங்களுடைய ஐக்கியத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இந்த தேர்தலிலே தேசிய இனத்திற்குமான தேசியவாதத்துக்குமான ஒரு போராக முடிந்திருக்கு. நாம் இந்த தேசிய இனங்களுடைய விடுதலையை, தேசிய இனங்களுடைய அடையாளங்களை நாம் முன்னெடுப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நம்முடைய முழக்கம் என்பது, விடுதலை சிறுத்தைகளுடைய முழக்கம் என்பது சாதி ஒழிப்பு தான். அந்த சாதி ஒழிப்பை நாம் முன்னெடுப்பதற்கான முன்னகர்வாக நாம் இதை முன்னெடுப்போம். நம்முடைய தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நன்றி நன்றி திரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தை.